Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில இருக்கிற மரங்கள்லாம் சட்டவிரோதமா வெட்டப்படுறத கொஞ்சம் கூட கண்டுக்காம இருக்கிற இந்த வனத்துறையினர் எதுக்காக பொதுமக்களுக்காக ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கிறத மட்டும் தடுக்கிறாங்க? இதுதான் இப்போ தேனி மாவட்டத்துல விஸ்வரூபம் எடுத்திருக்கிற பிரச்சனை. தேனி மாவட்டத்தோட ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிற இடம் தான் Megamalai. அடர்ந்த வனப்பகுதியான மேகமலையில பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்ல தனியாருக்கு சொந்தமான காப்பி, ஏலக்காய், தேயிலை தோட்டங்கள்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் பரப்பளவுல இருந்த தேயிலை தோட்டங்கள்லாம் இப்போ 12,000 ஏக்கருக்கு விரிவடைஞ்சிருக்கு. இதுக்காக ஏராளமான மரங்களையும் அழிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம பொம்முராஜபுரம் பக்கத்துல இருக்கிற வெள்ளிமலை பகுதியிலையும் நூற்றுக்கணக்கான ஏக்கர் பரப்பளவுல காப்பியும் ஏலக்காயும் பயிரிடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் மலையிலிருந்து காட்டு பாதையில குதிரைங்க மூலமா தான் இறக்கி கொண்டு வர முடியும். இதனால அந்த பகுதியில இருக்கிற பெரிய தோட்டங்களோட உரிமையாளர்கள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 200 மரங்களை வெட்டி சாய்ச்சிட்டு ஒரு சாலையை அமைச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டதால கடமலை குண்டு பகுதி மக்கள்லாம் சமீபத்துல போராட்டத்துல இறங்குனாங்க. இதை அடுத்து பொதுமக்களுக்காக ஆழ்குழாய் கிணறுகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம் அப்படின்னு மாவட்ட நிர்வாகம் முயற்சி செஞ்சப்போ, இது வனத்துறைக்கு சொந்தமான இடம், உங்க இஷ்டத்துக்கு ஆழ்குழாய் கிணறுலாம் இங்க அமைக்க கூடாது அப்படின்னு வனத்துறை அதிகாரிகள் சில பேர் பிரச்சனை பண்ணிருக்காங்க. உடனே வனத்துறையினர் கிட்ட கலெக்டர் வெங்கடாச்சலம் பேசிருக்காரு. வனத்துறையினரை கலெக்டர் திட்டிட்டாருப்பா அப்படின்னு சமூக ஊடகங்கள்ல கசிய விடப்பட்டது. அப்போதான் மேகமலையில மரங்கள்லாம் சட்டவிரோதமா வெட்டி சாலை ஒண்ணு அமைச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்தது. புலிகள்லாம் அதிகமா வாழற, விலங்குகள் கூட ஜாஸ்தியா இருக்கிற இடத்துல மரங்களை வெட்டி இப்படி சாலை அமைச்சிருக்காங்களே, இது சரியா அப்படிங்கறத மதுரை மண்டல வன பாதுகாவலரான நிகாரஞ்சன் கிட்ட கேட்டோம். யானை, கரடி, மான், காட்டு மாடுன்னு நிறைய விலங்குகள் இந்த பகுதியில அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம புலிகளோட பெருக்கம் அதிகமா இருக்கிறதால இந்த இடத்த புலிகள் காப்பாலயமா அறிவிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இங்க இருக்கிற மரங்கள்லாம் வெட்டப்பட்ட விவகாரம் என்னோட கவனத்துக்கு வந்தது. உடனே விசாரணையில இறங்குனேன். இது சம்பந்தமா வனத்துறையை சேர்ந்த 5 பேரை சஸ்பெண்ட் கூட பண்ணிருக்கேன். ஆனா ஒரு பக்கம் வெட்டப்பட்ட மரங்கள்லாம் தனியார் தோட்டங்களுக்கு சொந்தமான பட்டா நிலத்துல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி ஒருவேளை இருந்ததுன்னா எங்களால எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. தனியார் தோட்டங்கள்ல மரம் வெட்டியிருந்தாங்க அப்படின்னா கலெக்டர் தான் அதுக்கான நடவடிக்கையை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. சரி, இது சம்பந்தமா கலெக்டர் வெங்கடாச்சலத்துக்கிட்ட கேட்போம் அப்படின்னு அவரை சந்திச்சோம். Megamalai விவகாரம் பத்தி தெரிஞ்ச உடனே ரொம்ப வருத்தப்பட்டேன். மரங்களை வெட்டி சாலை போட்ட தோட்ட உரிமையாளர்கள் யாரா இருந்தாலும் அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. மேகமலையில மரங்கள்லாம் வெட்டப்படுறது ஒன்னும் புதுசெல்லாம் கிடையாதுங்க அப்படின்னு இயற்கை ஆர்வலர்கள் சில பேர் அதிர்ச்சியூட்டுற தகவலை தந்தாங்க. உண்மையான குற்றவாளிகள் மீது சட்டம் பாயுமா?